சில பேருக்கு என்ன பண்ணாலும் manthiram வேலை செய்யாது, தெய்வங்கள் வராது, கோயிலுக்கு போனாலும் பலன் கிடைக்காது. இதுக்கெல்லாம் அந்த தடை, அந்த தடையை விளக்குறதுக்கு முன்ன நீங்களும் மந்திரத்தை சொல்லுங்க. manthiram வந்து பார்த்தோன்னா ஐயருங்க மட்டும்தான் சொல்லுவாங்க, மக்களை சொல்ல விட மாட்டாங்க. ஓம் மங் சிங் கணபதி சுவாக. சில seivinai பாதிப்புனாலையும் நோய் வந்திருக்கும், சில சாப இட்டத்தினாலையும் நமக்கு நோய் வந்திருக்கும். அப்படியேப்பட்ட விஷயங்களும் இந்த மூலிகை மூலாக வெளியே வந்துடும்.
அம்மா உனக்கு 10 விரல் மோதிரமோ எத்தனை பிரகாசமோ பாதக தண்டு கொலுசு. உனக்கு 10 விரல் மோதிரம்.
சரி, ஏன்னா அவன் ஏன் விட மாட்டான்ல, அதுக்காக தான் துஷ்ட தேவதையும் கூப்பிட்டு அந்த தேவதையும் நல்லவனை மாத்தி அடிச்சிடலாம். உங்க குடும்பத்துல இருக்கிற தடைகள், உங்க உடம்புல இருக்கிற தடைகள், சில பேருக்கு என்ன பண்ணாலும் manthiram வேலை செய்யாது, தெய்வங்கள் வராது, கோயிலுக்கு போனாலும் பலன் கிடைக்காது. இதுக்கெல்லாம் அந்த தடை, அப்படியேப்பட்ட தடையை நம்ம இப்ப விளக்க போறோம். அந்த தடையை விளக்குறதுக்கு முன்ன நம்ம வந்து கணபதியை வந்து மனசார கூப்பிட போறோம் பூ மூலியமா. ஏன்னா ரொம்ப கணபதிக்கு பிடிச்சது இந்த பூ தான், சேவல். இது மேலதான் உச்சிஷ்ட கணபதி உட்கார்ந்து இருப்பாரு. எல்லா தெய்வமும் இந்த செம்ம இது மேல உட்காந்தாவே செல்வத்துக்கு அதிபதின்றாங்க. அப்படியேப்பட்ட பூ மூலியமா இப்ப வந்து சந்தோஷப்படுத்த போறோம். நீங்களும் மந்திரத்தை சொல்லுங்க. ஏன்னா எல்லாருமே பார்த்தோன்னா manthiram வந்து பார்த்தோன்னா ஐயருங்க மட்டும்தான் சொல்லுவாங்க, மக்களை சொல்ல விட மாட்டாங்க. ஏன்னா நீங்களும் அந்த மந்திரத்தை கத்துட்டு பலன் அடைஞ்சிடணும்னு யாரும் மந்திரத்தை இது வரைக்கும் என்ன மந்திரவாதியும் இப்படி எல்லாரும் கூட்டி இந்த மந்திரத்தை சொல்லுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அதுவும் சொல்லி சொல்லி சொல்ல விட மாட்டாங்க. எல்லாமே இது மக்களுக்காக, மக்களுக்காக, நமக்காக கிடையாது, தனக்காக கிடையாது. எல்லாம் நீங்களாம் இதெல்லாம் உண்மையை நல்லா அறிஞ்சு இது மூலியமா நல்லா பயன் பெறணும். இந்த மந்திரங்களை நீங்களும் சொல்லணும், உங்க பிள்ளைகள் சொல்லணும், நீங்க நல்லா இருக்கணும், உங்க குடும்பம் நல்லா இருக்கணும், உங்க பிள்ளைகள் உங்க எல்லாமே நல்லா இருக்குன்றதுக்காக இந்த மந்திரத்தை பண்ண போறோம். ஓம் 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 ரக்த கணபதி வசி வசி சுவாகம். ஓம் ரக்த கணபதி வசி வசி சுவாகம். ஓம் உச்சிஷ்ட கணபதி வசி வசி சுவாகம். ஓம் 64 கணபதி வசி வசி சுவாகம். ஓம் 64 கணபதி வசி வசி சுவாகம். ஓம் உச்சிஷ்ட கணபதி வசி வசி சுவாகம். ஓம் வங் யங் நங் மங் சிங் கணபதி சுவாகம். ஓம் வங் யங் நங் மங் சிங் கணபதி சுவாகம். ஓம் வங் யங் நங் மங் சிங் கணபதி சுவாக. ஓம் ரக்த கணபதி வசி வசி சுவாகா. ஓம் உச்சிஷ்ட கணபதி வசி வசி சுவாகா. ஓம் உச்சிஷ்ட கணபதி வசி வசி சுவாகா. ஓம் நீல சரஸ்வதி வசி வசி சுவாகா. ஓம் நீல சரஸ்வதி வசி வசி சுவாகா. ஓம் உச்சிஷ்டகாளி வசி வசி சுவாகா. ஓம் உச்சிஷ்டகாளி வசி வசி சுவாகா. ஓம் குலதெய்வமே வசி வசி சுவாகா. நான் குலதெய்வம் போது உங்க குலதெய்வம் பேரை சொல்லிக்கணும். அவங்க குலதெய்வத்தை. ஓம் குலதெய்வமே வசி வசி சுவாகா. ஓம் இன்னாருடைய குலதெய்வமே வசி வசி சுவாகா. ஓம் கிராம தேவதையே வசி வசி சுவாகா. ஓம் காவல் தெய்வமே வசி வசி சுவாகா. ஓம் கிராம தேவதையே வசி வசி சுவாகா. ஓம் காவல் தெய்வமே வசி வசி சுவாகா. ஓம் தெய்வங்கள் தேவதைகள் தேவர்கள் முனிவர்கள் யோகிகள் கந்தர்வனிகள் மாய தேவதைகள் மோகினிகள் யட்சினிகள் துஷ்ட தேவதைகள் துஷ்ட தேவதைகள் வசிய வசிய சுவாகா. ஏன் நம்ம துஷ்ட தேவதையை கூட கூப்பிடுறோம்னா, இந்த இடத்துல தூய்மையா இருக்கும். அந்த துஷ்ட தேவதை கூட இங்க வந்தா தூய்மையான ஆன்மாவை மாறி மக்களுக்கு போய் நல்லா செய்யணும். ஏன்னா அவன் ஏன் விட மாட்டான்ல, அதுக்காக தான் துஷ்ட தேவதையும் கூப்பிட்டு அந்த தேவதையும் நல்லவனை மாத்தி அடிச்சிடலாம். அப்படியேப்பட்ட இப்போ எல்லா தேவதையும் நம்ம மனசார சந்தோஷப்படுத்திக்கணும். இப்போ வந்து பார்த்தோன்னா எல்லாருமே இப்போ தடைகளை விளக்க போறோம். நீங்க வந்து manthiram சொல்லாம மௌனமோ, உங்க வீட்டுல உங்க பிள்ளைகளுக்கு திருமணம் தடை இருந்தா அந்த திருமண தடை வேணும்னு நினைச்சீங்க, வேலையில தடை இருந்தா அதை நினைச்சீங்க, திருமணம், கல்வி தடை, வேற இது வேற எந்த தெய்வ தடை, இல்ல போற காரியம் வெற்றி அடையணுன்ற மாதிரி, இல்ல வெளிநாடு யோகம், வண்டி வாங்க தடை, வீடு வாங்க தடை, இந்த மாதிரி என்னென்ன தடை இருக்கோ உடம்புல உங்க உடம்புல இருக்க அத்தனை தடையும், வீட்டுல இருக்கிற தடை, பிள்ளைகள் இருக்கிற தடை, எல்லா தடையும் மனசுக்குள்ள வேண்டிங்க. அந்த மந்திரத்தை மூலமா இப்ப தூள் தூளாக்க பொடி பொடியாக்க போறேன்.
ஓம் அஞ்சி கணபதியே சுவாக. ஓம் அஞ்சி கணபதியே சுவாக. ஓம் அஞ்சி கணபதியே சுவாக. ஓம் அத்திமுக லம்போதர ரக்தமர்ணாம் க்ளீம் கிரீம் கும் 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 கே கே ரத்தகலப தைவர சுவாக. ஓம் அத்திமுக லம்போதர ரக்தமர்ணாம் க்ளீம் கிரீம் கும் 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 கே கே ரத்தகலப தைவர சுவாக. ஓம் அத்திமுக லம்போதர ரக்தமர்ணாம் க்ளீம் கிரீம் கும் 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 கே கே ரத்தகலப தைவர சுவாக. ஓம் அத்திமுக லம்போதர ரக்தமர்ணாம் க்ளீம் கிரீம் கும் கே கே ரத்தகலப தைவர சுவாக. ஓம் அஞ்சி கணபதியே சுவாக. ஓம் அஞ்சி கணபதியே சுவாக. ஓம் அங்கின் அஞ்சி கணபதி சகல தடைகளும் உச்சர உச்சர நாசி நாசி கும்பட் சுவாக. ஓம் அஞ்சி கணபதி சகல தடைகளும் உச்சர உச்சர நாசி நாசி கும்பட் சுவாக. ஓம் அஞ்சி கணபதி இங்க உட்கார்ந்து இருக்கிற அனைவருடைய தடைகளும் உச்சர உச்சர நாசி நாசி கும்பட் சுவாக. ஓம் அஞ்சி கணபதி இங்க உட்கார்ந்து இருக்கிற அனைவருடைய பிள்ளைகள், வீடுகள், வாகனங்கள், வண்டி, பஸ்ஸு, காரு, வேனு, வீடு, மற்ற திருமண தடை, கல்வி தடை, தொழில் தடை, திருமண தடை, அத்தனை தடைகளும் உச்சர உச்சர நாசி நாசி கும்பட் சுவாக. ஓம் அஞ்சி கணபதி சகல தடைகளும் உச்சர உச்சர நாசி நாசி கும்பட் சுவாக. ஓம் அஞ்சி கணபதி சகல தடைகளும் உச்சர உச்சர நாசி நாசி கும்பட் சுவாக. ஓம் அத்திமுல் லம்போதர ரக்தமதன ஆங்கிலிங் கிரீம் கும் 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 கே கே ரத்தகலவ சகல தடைகளும் உச்சர உச்சர நாசி நாசி கும்பட் சுவாக. ஓம் அஞ்சி கணபதி சகல தடைகளும் உச்சர உச்சர நாசி நாசி கும்பட் சுவாக. ஓம் அஞ்சி கணபதி சகல தடைகளும் உச்சர உச்சர நாசி நாசி கும்பட் சுவாக. ஓம் அஞ்சி கணபதி சகல தடைகளும் உச்சர உச்சர நாசி நாசி கும்பட் சுவாக. ஓம் அஞ்சி கணபதி சுவாக. ஓம் அசிமுல் லம்போதர ரக்தமதன ஆங்கிலிங் கிரீம் கும் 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 கே கே ரத்தகலவ தெய்வர சுவாக. ஓம் நம பதே மகிமை கிரிமோ முச்சிட்டு அந்த ஒரு சகல தடைகளும் உச்சர உச்சர நாசி நாசி கும்பட் சுவாக. ஓம் நம பதே மகிமை கிரிமோ முச்சிட்டு அந்த சகல தடைகளும் உச்சர உச்சர நாசி நாசி கும்பட் சுவாக. வந்து பார்த்தோன்னா இந்த மந்திரங்கள் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இந்த நான் சொல்லக்கூடிய manthiram வந்து பார்த்தீங்கன்னா பல கோடி, கிட்டத்தட்ட 21 ஆண்டு காலமாக பல கோடி இந்த மந்திரத்தை ஜெபிச்சு இந்த பிரபஞ்சத்துல இந்த manthiram அப்படியே மிதக்கும். நான் சும்மா ஒரு முறை சொன்னவே manthiram வேலை செய்யும். அப்படியேப்பட்ட manthiram அது எனக்காக பற்றி சொல்லக்கூடிய manthiram, இது மக்களுக்காக சொல்லக்கூடிய manthiram, உடனடி பலன் கிடைக்கக்கூடிய விஷயம். இந்த manthiram மூலமாக உங்களுடைய அனைத்து தடைகளும் விளங்கிறோம். திருமண தடை விளங்கிறோம், கல்வி தடை விளங்கிறோம், வேற இந்த பில்லி சுனி தடை அது இருந்தாலும் விளங்கிறோம், பேய் பிசை தடைகள் வந்துடும், தோசை வந்தாலும் விளங்கிறோம். அதே மாதிரி வீடு கட்டணும்னு இருக்கும், அது தடை இருக்கும், அது விளங்கிறோம். போற காரியம் தடை பண்ணினே இருக்கும், அந்த தடையை வைக்கிறோம். இந்த உலகத்துல உங்களுக்கு என்னென்ன தடை இருக்கோ அத்தனை தடைகளும் இந்த 64 கணபதி மூலமாக மனசார நான் வேண்டி வணங்குறேன். இந்த 64 கணபதி இந்த இடத்துல வந்து இங்க இருக்கு உட்கார்ந்து இருக்க அன்னையுடைய வேண்டுதலும் உடனடியாக நிறைவேற்றணும்னு நான் மனசார வேண்டி பிரார்த்தனை பண்றேன். ஏன்னா இந்த ரத்த கணபதி ஆலயம் வந்து பார்த்தோன்னா நன்மைன்ற ஒரு ஸ்தானத்தை பயன்படுத்தி நான் இதை வெற்றிகரமாக கொண்டாடி வெற்றிகரமாக இந்த பூஜையை துவங்கி கிட்டத்தட்ட இப்போ 3 மாதங்களாக நடைபெற்று வருது. அது மூலம் பல்லாயிரம் தடைகளை விலக்கி பல பேர் பல நன்மை அடைகிறார். இன்னும் பல நன்மைகள் அடைஞ்சு அனைவருடைய தடையை நீக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கையில வெற்றி வெற்றி இந்த பயணத்தை கொண்டு வர நம் மனசார வேண்ட ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா. நமக்கு வந்து தடைகள்லாம் விளங்கிடுச்சு. இனிமேல் நம்ம கிட்ட எந்த தடை என்ற கான்செப்டை கொண்டு வரணும். நான் என்ன மந்திரம் சொன்னாலையும் என்ன உங்களை ஊக்க வச்சாலையும் உங்கள் மனம் ஸ்ட்ராங்கா இருக்கணும். இனிமேல் தடையாது கிடையாது. தடைனா என்ன அப்படின்னு கேள்வி கேட்கணும். நான் எப்படி கேட்பேன்? பில்லினா என்ன, சூனியனா என்னன்னு கேட்பேன். நான் திடீர்னு ஏசாமி நீயே பில்லி சூனி பிரச்சனை நீக்கிற, நீ இப்படி சொல்ல, அப்படிதான் பண்ணுவேன். அப்போ இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையிலே தடை கிடையாது. இனிமேல் தடை இல்லைன்ற ஒரு தைரியத்தை கொண்டு வந்து போற காரியம் அத்தனை ஜெயம் உண்டாகும், வெற்றி உண்டாகட்டும். அடுத்தபடியாக நம்ம தடையெல்லாம் விலக்கிட்டோம். அடுத்து நம்ம வந்து ஒரு மனிதனுக்கு நோய் இயற்கை வந்து நம்ம ஒழுங்கான சாப்பாடு சாப்பிட மாட்டோம், இல்லை வேற கர்மாவினாலும் நமக்கு நோய் வரும். சில செய்வன பாதிப்புனாலையும் நோய் வந்திருக்கும், சில சாப இட்டத்தினாலையும் நமக்கு நோய் வந்திருக்கும். அப்படிப்பட்ட நோய் விளங்குறதுக்கு, இல்லை மற்றவர்கள் எதிரிகள் ஏவப்பட்ட பில்லி சூனியை விளங்குறதுக்கு, உடம்புல இருக்கிற கட்டு உடைக்கிறதுக்கு, உடம்புல இருக்கிற தோஷத்தை விளக்குறதுக்கு, வயிற்றுல இருக்கிற மருந்துகளை நீக்கிறதுக்கு, வயிற்றுல இருக்கிற ஏதாவது கட்டிகளோ இல்லை வேற ஏதாவது கண்ணுக்கு தெரியுமா, இப்போ என்ன பண்ணுவாங்க, ஸ்கேன் போடுவாங்க. ஸ்கேன் போட்டு பார்த்தா ஒண்ணுமே இருக்காது, ஆனா உடம்புள்ள வலிக்கும். அப்படியேப்பட்ட எல்லா பிரச்சனையும் தீங்கிறதுக்கு, அப்புறம் இந்த கரு மந்திரத்துல எண்ணெய் போட்டு vasiyam பண்ணி எதனா தடவிட்டு வந்தாலோ இல்லை அதிலே அந்த வீடு மருந்துலேயே கருவில் கொடுப்பாங்க. நானும் மூலிகையில கொடுப்பேன், அது எந்த சைடு எடுத்து வராது. இவங்க கருவிலேயே என்ன பண்ணாங்க, உண்டை பிடிச்சி கொடுப்பாங்க. அது அது கொழுப்பை எடுத்து அதில் உண்டை பிடிச்சி கொடுப்பாங்க. அது என்ன ஆகும், போய் உள்ள போய் முடி முளைச்சு அந்த மாதிரி இருக்கும். அப்படியேப்பட்ட விஷயங்களும் இந்த மூலிகை மூலமாக வெளியே வந்துடும். அப்படியேப்பட்ட மூலிகையை இப்போ நம்ம பிரயோகம் பண்ணி அந்த மூலிகை மூலமா உங்களுக்கு எல்லாருடைய நாவல் வைக்கும் போது உங்க உடம்புல இருக்கிற அத்தனை நோய்களும் குணமாகும். உடம்புல இருக்கிற முட்டி வலி, இடுப்பு வலி, வயிற்றுல இருக்கிற கோளாறு, வேற ஏதாவது கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த உடம்புக்குள்ள போய் வெளியே வந்துடும். சில பேருக்கு காத்துச்சோட போய் அடி வயித்துல உட்காந்துருக்கும், சில பெண்களுக்கு அடி யோனியில போய் உட்காந்துருக்கும், அடி வயிற்று போட்டு கழுக்கு கையை போட்டு பிரட்டும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, இல்ல சில பேருக்கு இந்த குடல்கள் பாரமா இருக்கும், சில பேருக்கு வயிற்று வலி இதுலயே இருக்கும், சில பேருக்கு உப்பசமா இருக்கும், பசி எடுக்காது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்காக நாம புதுமையாக கண்டுபிடிக்கப்பட்ட இந்த மூலிகையாகப்பட்டது. இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, நான் கிட்டத்தட்ட இது நான் கொரோனா வரும்போது இந்த மூலிகை நான் தயார் பண்ணி வச்சிருப்பேன். இந்த மூலிகையாகப்பட்டது உங்க நாவல வைக்கும்போது உங்க உடம்புல இருக்க அத்தனை பிரச்சனைகளும் சரியாயிடும். இந்த மூலியமா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் உடம்புல இருக்கிற அத்தனை பிரச்சனையும் நீங்கி உங்களுடைய உடம்பு ஆரோக்கியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும்.